ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை, அறிந்தது அறியாதது அறிய முடியாதது என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பொதுவாக நாம் எல்லோரும் நமக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கிறோம். நமக்கு தெரியாததையும் தெரிந்தது போல் காட்டிக்கொள்கிறோம். தெரிந்ததை தெரிந்தது என்றும் தெரியாததை தெரியாது என்றும் ஒப்புக்கொள்ளும் தைரியம் நமக்கில்லை. கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு என்று ஔவை மூதாட்டி உரைத்துள்ளார். நம் ஒவ்வொருவருக்கும் உலக விஷயங்கள் கொஞ்சம் தெரிந்து வைத்துள்ளோம். அதை வைத்து கொண்டு நம்முடைய ஜீவிதத்தை ஓட்டுகிறோம். நமக்கு தெரிந்துள்ளவையெல்லாம் உண்மை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நாம் இப்பொழுது உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கும் நான் என்னும் ஜீவனே உண்மை அல்ல. இதுவே நம்முடைய கற்பிதம் என்று பகவான் ரமணர் கூறுகிறார். பிறகு கற்பிதமான ஜீவன் சம்பாதித்த அறிவு எவ்வாறு உண்மையாக இருக்க முடியும்? எனவே அடிப்படை கேள்வியே நமக்கு தெரிந்ததே தெரியாத விஷயமாகி விடுகிறது, பொய்யாகி விடுகிறது. எனவேதான் பகவான் ரமண மகரிஷி ஒருவன் முதலில் தன்னை ஆத்ம விசாரம் செய்தோ அல்லது ஈசனின் திருவடிகளில் சரணாகதி அடைந்தோ தன்னுடைய சுயத்தின் இயல்பு என்ன என்று அறிந்து கொள்ள வேண்டும். இதுவே உண்மையான மெய்யான அறிதலாகும் என்று உபதேசிக்கிறார். மெய் உணர்ந்த ஞானி ஒருவர் சொல்லும் வார்த்தைதான் உண்மையான வார்த்தையாகும், நம்பத்தக்கதாகும். அவன் உதிர்க்கும் ஒவ்வொரு வார்த்தையும் இதயத்திலிருந்து வரும் உண்மை மொழியாகும். தன்னை உணர்ந்த ஞானி ஒருவனே உண்மையில் அறிந்தவன் என ஒப்புக்கொள்ளப்பட வேண்டியவன். நமக்கு தெரிந்தது கடுகளவு ஆகும், தெரியாதது மலையளையை விட பெரியதாகும். பொதுவாக சாதாரண மனிதன் ஒருவன் தன்னை உடலாக மட்டுமே பாவிப்பதால் அவருடைய ஐம்புலன்களுக்கு எட்டக்கூடிய அறிவை மட்டுமே உண்மை என்று நம்புகிறான். ஒருவனுடைய ஐம்புலன்களையும் உடலையும் தாண்டி உலகம் விரிந்துள்ளது. எனவே எவ்வளவு பெரிய பண்டிதனாக இருந்தாலும் ஒருவன் தனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்ல முடியாது. அவ்வாறு ஒருவன் சொன்னால் அது அவனுடைய அகங்காரத்தின் அடையாளமாகவே பார்க்க முடியும். அவ்வாறு செருக்குற்றவனை வெல்லுவதற்கு அவனை விட கற்றவன் ஒருவன் வருவான். எனவே ஒருவன் அறிந்தது ஐந்து விழுக்காடு என்று வைத்து கொண்டால் அறியாதது என்பது தொண்ணூத்தைந்து விழுக்காடு என்று வைத்து கொள்ளலாம். எனவே ஒருவன் தனக்கு தெரியவில்லையே என்று வருத்தப்பட்டு குற்ற உணர்வு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தனித்தன்மை பிரத்யேகமாக உள்ளது. உங்களுக்கு தெரிந்தது அடுத்தவனுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. அதுபோல அவனுக்கு தெரிந்தது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. எனவே ஒவ்வொருவரும் தெரிந்தும் தெரியாமலும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. அறிய முடியாதது UNKNOWABLE எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது, இருக்கும். எவ்வளவுதான் விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலம் கண்டுபிடித்து கொண்டே போனாலும் மேலும் கண்டுபிடிப்பது விரிந்து கொண்டே போகிறது. மேலும் பழைய கண்டுபிடிப்புகள் பயனற்றதாக போவதையும் நாம் காண்கிறோம். அகத்தை ஆழ்ந்து அறியும் மெய்ஞானிகள் இதை அப்படியே அப்பட்டமாக ஒப்புக்கொள்கிறார்கள். அவர்கள் அந்த விஷயத்தை தத்துவ ரீதியாக அணுகி அறிய முடியாதது என்று ஒரு பாகம் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கும் என்பது அவர்களுடைய கருத்து. அங்குதான் அவர்கள் இறைவன் என்ற ஒரு தத்துவத்தை புகுத்தி இறைவன் மனிதனுடைய மனம், மொழி, மெய் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டவன் என்று தங்களை முழுமைப்படுத்திக் கொள்கிறார்கள். தங்களை திருப்திப்படுத்திக் கொண்டு பேரானந்தம் அடைகிறார்கள். இறைவன் எவ்வாறு ஒரு வரையறைக்கு உட்படாத எல்லையற்றவனோ அதுபோல இறைவனின் நகலான ஜெராக்ஸ் மனிதனுடைய அறிவும் எல்லையற்றதாக இருக்க வேண்டும் என்பதை மெய்ப்பிப்பதற்காக இறைவன் கருணையில் அறிய முடியாதது என்ற ஒரு பாகம் வைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறேனும் மனிதனின் அறிவு இயங்குவதற்கு ஒரு இடமாக இந்த அறியப்படாத பாகம் உள்ளதாக கருத வேண்டியுள்ளது. ஞானமில்லாதுன் ஆசையால் தளர்வர ஞானம் தெரித்தருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.